நமது கேட்டட் கம்யூனிட்டி ரிட்ஸ் நெஸ்ட் மனைப்பிரிவான மற்றும் சாரநாதன் பொறியியல் கல்லூரி, கிறிஸ்துராஜ் கல்லூரி, இந்திரா கணேசன் பொறியியல் கல்லூரி, பிரம்மாண்டமாக உருவாகிக் கொண்டிருக்கும் புதிய பேருந்து நிலையம், அழகிய மரக்கன்றுகள், மனை முழுவதும் மின்சார வசதி, முறையான உலக நகரங்களுக்கு இணையாக வளர்ந்து வரும் தமிழகத்தின் தொழில் வளர்ச்சியிலும் கல்வி வளர்ச்சியிலும் முக்கிய பங்கு வகித்து பல நகரங்களை இணைக்கும் மாவட்டமாகவும் தமிழகத்தின் மத்திய பகுதியில் அமைந்திருக்கும் ஓர் தலைசிறந்த நகரமாகவும் விளங்குகிறது Trichy. Trichy ring road Panjappur புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டு நிமிட பயணத்தில் சுற்றிலும் ஏராளமான குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் உலக தரத்தில் ஓர் அழகிய வீட்டுமனை பிரிவாக உருவாக்கப்பட்டுள்ளது Ritz Nest premium villa plots. Ritz Nest D T C P approved வீட்டுமனையை சுற்றிலும் கல்வி நிறுவனங்கள், அனைத்து பகுதிகளுக்கும் செல்ல இருபத்தி நான்கு மணி நேர போக்குவரத்து வசதி. இரண்டு நிமிட பயண தூரத்தில் பஞ்சப்பூரில் மிக முற்றிலும் வாஸ்து முறையில் பிரம்மாண்டமான கேட்டுடன் பிரம்மாண்டமாக உருவாகிக் கொண்டிருக்கும் புதிய பேருந்து நிலையம் மற்றும் சாரநாதன் பொறியியல் கல்லூரி, கிறிஸ்துராஜ் கல்லூரி, இந்திரா கணேசன் பொறியியல் கல்லூரி, மேலும் ஐந்து நிமிட பயண தூரத்தில் திருச்சி மத்திய பேருந்து நிலையம், ரயில் நிலையம், அத்துடன் மனையிலிருந்து ஏழு நிமிட பயண தூரத்தில் ஆதி நவீன வசதிகளுடன் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கும் திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என மக்களின் இன்றைய நகர வாழ்வியலுக்கு தேவையான அத்தனை உலகத்தர வசதிகளையும் ஒன்றாய் பெற்ற பகுதியில் உருவாகியுள்ளது ரிட்ஸ் நெஸ்ட் வீட்டுமனை பிரிவு.
நமது கேட்டட் கம்யூனிட்டி ரிட்ஸ் நெஸ்ட் மனைப்பிரிவானது முற்றிலும் வாஸ்து முறையில் பிரம்மாண்டமான கேட்டுடன் மிகுந்த நேர்த்தியோடு தொன்னூறு மனைப்பிரிவுகளாக ஏ பிளாக், பி பிளாக் மற்றும் சி பிளாக் என மூன்று பிரிவுகளாக உருவாகியுள்ளது. மேலும் அரசின் முறையான ஆவணங்களோடு மக்களின் மனமறிந்து பிரதான சாலைகள் முப்பத்தி மூன்று அடியாகவும் குறுக்கு சாலைகள் முப்பது அடி மற்றும் இருபத்தி நான்கு அடி என தரமான சிமெண்ட் சாலைகளாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மனைப்பிரிவும் முறையான மனை எண்களுடன் பிரிக்கப்பட்டு பார்க் அமைப்பதற்கான தனி இடமும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மனையின் பாதுகாப்பு கருதி மனையை சுற்றிலும் காம்பவுண்ட் வால், சாலையின் இருபுறமும் எல்இடி மின் விளக்குகள், அழகிய மரக்கன்றுகள், மனை முழுவதும் மின்சார வசதி, முறையான பராமரிப்பு, சுற்றிலும் குடியிருப்புகள் என வளமான மண்ணை பெற்ற அழகிய நிலமாக ரிட்ஸ் நெஸ்ட் மனைப்பிரிவு உருவாகியுள்ளது. இன்றே வீடு கட்டி குடியேறும் வளம் நிறைந்த வீட்டு மனை பிரிவாகவும் ஏராளமான குடியிருப்புகள் நிறைந்த பகுதியாகவும் அத்தனை அம்சங்களும் நிறைந்த ரிட்ஸ் நெஸ்ட் மனைப்பிரிவிற்கு உரிமையாளர்களாகி வாழ்வில் எல்லா வளமும் செல்வமும் பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.